Guys, நான் காலையில் rose செடி பார்க்குறதுக்கு வந்திருந்தேன். ஸோ அப்போ நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பார்த்தேன். இது ஆஸ் யூஷுவல் இந்த பிளான்ட்டில் ரெண்டு ஃப்ளவர் இருக்குது. ஒன்று வந்து இந்த ஃப்ளவர், இது எவ்வளோ ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் பெருசாகவும் இருக்குது பாருங்கள். லீஃபு, flowers எல்லாமே இதில் ஹெல்த்தியாக தான் இருக்குது. பட் இன்னொரு ஸ்டெம்மில் இருக்க ஃப்ளவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு புழு எப்படி இதில் முட்டை வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே முட்டை. இங்கே பாருங்கள், உள்ள புழு தெரியும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. சரி, கான் எனக்கு ஃபோனில் தெரியல, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அது ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு எவ்வளோ முட்டை வச்சுருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் போது உங்களுக்கு பட்ஸ்லேயே நிறைய ஓட்டை வைக்கும் இந்த புழுக்கள். ஸோ இந்த புழுவை வந்து நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுத்தோ இல்லை வந்து இது கொடுத்தோலாம் போக வைக்க முடியாது. Neem oil, some any fertiliser கொடுத்தோ இது போகாது. ஸோ பெட்டர் நீங்கள் இதை வந்து டீபட்டிங் பண்ணிடணும். நீங்கள் இதை பார்த்த உடனே கண்டிப்பாக உடச்சி விட்டுருங்க. இல்லாட்டி வந்து இந்த புழு அடுத்தடுத்து எல்லா செடிகளுக்குமே பரவ ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போதைக்கு நான் இந்த பிளான்ட்டில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் இதை நான் டீபட்டிங் பண்ண போகிறேன். இந்த மாதிரி உங்கள் செடிகள்லையும் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டீபட்டிங் பண்ணிவிடுங்க. டீபட்டிங் பண்ணிட்டா மட்டுமே போதும், ஃபெர்டிலைசர்லாம் இதுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா பிளான்ட்டில் மற்ற ஃப்ளவர் சூப்பராக இருக்குது, ஒரு ஃப்ளவர் சூப்பராக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா லீஃப்லேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. No even single any disturb இல்லை இதில். ஸோ இந்த ஃப்ளவரில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதோட கட் பண்ணி விட்டுருங்க. இங்கே சில பேர் இதுலேருந்து இது வரைக்கும் இது வரைக்கும் மட்டும் கட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் கட் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க காமிக்கிறேன். இது வந்து ட்ரையான ஃப்ளவர். அந்த ட்ரையான ஃப்ளவரை நம்ம கட் பண்ணி விடாததுனால இது வரைக்கும் ட்ரை ஆயிருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது வரைக்கும் கட் பண்ணி விட்டாதான் உங்களுக்கு வந்து அடுத்த துளிர் நல்லா வளரும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் கட் பண்ணாலும் இங்கேருந்து நமக்கு புது துளிர் வராது. ஸோ அதனால் இங்கேருந்து கட் பண்ணிங்கன்னா இவ்வளோ அன்னைக்கு வரைக்கும் அது ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் துளிர் வரும். ஸோ அது நமக்கு டைம் வேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் இந்த இடம் வரைக்கும் பார்த்து நல்லா கட் பண்ணி விட்டுறணும். யூஸ் சிக்கேச்சர் ஏதாவது க சிஸ்ஸர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எதுவுமே கொண்டு வரல, அதனால் நான் இப்படியே கட் பண்ணுறேன். பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த புழுவை நான் காமிக்கிறேன். இது இந்த புழு தான் இப்படி தான் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு உள்ளே போயிருக்கு. ஃபுல்லாக உள்ள வரைக்கும் போயிடும், அந்த மகரந்தம் இருக்கிற வரைக்கும் போயிடும் அது. ஸோ அதனால் இதை பார்த்து கண்டிப்பாக கட் பண்ணிடுங்க. இந்த டிசீஸ்லாம் உங்கள் ரோஜா செடிகள் இருக்கா, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். See you next video.